நமது Sree tantric astrology YouTube சேனலை காண வந்துள்ள அனைவருக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய காலபுருஷ தத்துவத்தின் பதினோராம் ராசியான நமது அன்பான கும்பராசி அன்பர்களுக்கு இந்த இது எப்படி இருக்க போகுதுன்றதை பார்ப்போம். இப்போது இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, ஜென்மத்தில் இருந்த சனி பகவான், நம்ம மூல திரிகோணத்தில் வந்து சனி பகவான் இருந்தார், அப்படி இருந்தார், இப்படி இருந்தார்னு சொல்லியிருந்தாலும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ஆங்ஸைட்டி ப்ராப்ளம் நிறைய ஆன்லைனில் போய் ஏமாந்த ராசியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அஞ்சு ஆண்டு காலத்தில் வந்து தப்பு தப்பான முடிவுகள், தப்பு தப்பான விஷயங்கள், இந்த மாதிரி விஷயங்களை போய் மாட்டின்ற நிறைய அமைப்புகள் உண்டுங்க. நீங்கள் இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆன்லைன் லாட்ரி, ஆன்லைன் விஷயங்கள், இந்த தேவையில்லாத விஷயங்களை போய் மாட்டின அமைப்புகள்லாம் நிறைய பேருக்கு இருந்துட்டு இருந்திருக்கும். இந்த ஆங்ஸைட்டி ப்ராப்ளம்னால வந்து பார்த்திங்கன்னா தப்பு தப்பான முடிவுகள்லாம் நிறைய எடுத்திருப்பீங்க. அப்பாடான்னு சொல்லக்கூடிய அமைப்புகள்லாம் இருந்துகிட்டு இருக்கும். ஒரே ஒரு விஷயம் என்னென்னா அன்பர்களே, இடுப்புக்கு கீழே வரக்கூடிய அமைப்புகளில் வந்து பார்த்திங்கன்னா வண்டி வாகனத்தில் போகும்போதும் சரி, இதிலெல்லாம் கவனமாக இருந்துக்க வேண்டிய அமைப்புகள் வந்து கும்பராசி அன்பர்கள் கவனமாக இருந்துக்கணும். சின்ன பிள்ளைங்கள்லாம் இருக்காங்கன்னா, அவங்க வீட்டில் கும்பராசியில் இருக்காங்கன்னா வண்டியில் வேகமாக ரேஷ் டிரைவிங் பண்ணுறது, அப்போ வாங்க சூப்பர் பைக் வாங்கி அப்படியே அப்படி வேகமாக போவோம் பார்த்துக்கோங்க, அப்பா எனக்கா வாங்கி கொடுங்கன்னா தயவு செஞ்சு வீட்டில் கும்பராசியில் இருக்கக்கூடிய குழந்தைகள்லாம் இருந்தாங்கன்னா அவங்க இந்த நேரத்தில் கரெக்டாக கேட்பாங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? சூப்பர் கார் கேட்பாங்க, இல்லை சூப்பர் பைக்ஸ் கேட்பாங்க, அது ஃபாஸ்ட்டாக போகக்கூடிய பைக்ஸ் கேட்பாங்க. இதெல்லாம் என்னப்பா வண்டி வேண்டாம் பார்ப்பாங்க. அந்த இடத்துல பொண்ணாக இருந்தாலும் சரி பையனாக இருந்தாலும் சரி, அவங்க இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கேட்குறாங்கன்னா ஒன்றுக்கு நூறு தடவை யோசித்து தான் நீங்கள் பண்ணணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய வார்த்தை வார்த்தையில் வந்து கவனம், கோபம் இதெல்லாம் வேண்டாம். இதனால் வந்து என்ன ஆகும் அப்படின்னா தூக்கி எறிஞ்சு பேசக்கூடிய அமைப்பில் இருந்துட்டு இருந்தால் குடும்ப வாழ்க்கை வந்து தப்பு தப்பான விஷயங்களை முடிவு கொண்டு போயிடும். அதனால ரொம்ப கணவன் மனைவி விஷயங்களில் வந்து சின்ன சின்ன விஷயங்களை பெருசாக்காமல் அமைதி நிலையை காத்துட்டு இருந்தால் கும்பராசி அன்பர்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். இல்லைன்னா வந்து மன வாழ்க்கை வந்து டிவோர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய அமைப்புகள்லாம், நீங்களே விரும்பினவங்களே உங்களை விட்டு போகக்கூடிய அமைப்புகள்லாம், இதெல்லாம் நீங்கள் நல்லா ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா உங்கள் மேலேயே நிறைய தவறுகள் இருந்துச்சுன்னா அதுக்கப்புறமா ஃபீல் பண்ணக்கூடிய அமைப்புகள் வரும்போது உறவுகள் கெட்டு போயிரும்ன்றதை பணிவாக சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். அப்படிங்கும்போது ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். எதிர்பாலினத்தினிடம் கவனமாக இருந்துக்கணும். நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரிங்க. அப்போ அந்த வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணுறது, அதே மாதிரி மெசேஜஸ் பண்ணுறது, இப்போ இந்த மாதிரி விஷயங்களில் சோஷியல் மீடியாவில் பண்ணுறது, அதுவே உங்களுக்கு ட்ராப் ஆயிரும். நீங்கள் பண்ண தவறுகள், தப்புகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. பண்ணிங்கன்னா தேவையில்லாத அது உங்களுக்கு என்ன சொல்கிறதுனா, நீங்கள் என்றைக்கோ பண்ண தவறு வந்து திருப்பி வந்து உங்கள் மன வாழ்க்கைக்கு முன்னாடியே வந்து பாதிப்பை கொடுக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத அவப்பெயர்கள் வரக்கூடிய அமைப்புகள்லாம் கும்பராசி அன்பர்களுக்கு இருந்துட்டுருக்கு. அதனால் உங்கள் வேலை உண்டு, நீங்கள் உண்டு, உங்கள் குடும்பம் உண்டுன்னு இப்படி இருந்துட்டு இருந்தீங்கன்னா இந்த தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத விஷயங்களை மாட்டிக்காமல் இருந்தாலே கும்பராசி அன்பர்களுக்கு வந்து நிறைய நன்மைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி இந்த சனி பெயர்ச்சி வரக்கூடிய காலங்களில் இருக்கும்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து ராஜகிரக பயிற்சிகள் இருக்குது. இதில் இந்த ராஜகிரக ப பயிற்சிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு குரு பெயர்ச்சியும் இருக்குது, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ராகு கேது பெயர்ச்சியும் இருக்குது, சனி பெயர்ச்சியும் இருக்குது. அப்போ எல்லா கோள்களையும் நம்ம ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது உங்களுக்கு அப்பப்போ வந்து உங்களை காப்பாற்றிகிட்டே இருக்க போகிறது வந்து குரு காப்பாற்றிடுவார். நான் சொல்கிறத ஆழமாக புரிஞ்சுக்கணும். அப்படி இருந்தாலும் நீங்கள் யாரை இறுக்கமாக பிடிச்சிக்கணும், சிவபார்வதி வழிபாடு பண்ணிக்கிறதும், கஞ்சனூருக்கு எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ கஞ்சனூருக்கு போய் சிவபெருமானை வழிபட்டுட்டு வர்றதும், அதே மாதிரி திருச்சியில் இருக்கக்கூடிய திருவானைக்காவல் கோயிலுக்கு போயிட்டு வர்றதும் நிறைய நன்மைகளை கொடுத்துட்டே இருக்கும் நண்பர்களே. அதே மாதிரி இப்போ கும்பராசியை பொறுத்த வரைக்கும் என்ன நடக்க போகிறது அப்படின்னா தனப்பிராப்தி கிடைக்கும். தனப்பிராப்தி கிடைக்கும்னா சில பேருக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பணம்லாம் வருமா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்குலாம் பணம் வர ஆரம்பிக்கும். அதெல்லாம் போயிடுச்சு போலங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்கிறவங்களுக்கு கூட பணங்கள் திடீர்னு வரக்கூடிய அமைப்புகள். நான் ஏதோ பணம் காசு கொடுத்து வச்சுருந்தேங்க, அவங்களுக்கு சும்மா உதவி கேட்டாங்க, கல்யாணத்துக்கு கேட்டாங்க, நான் போய் கொடுத்தேன், அவங்க போயே போயிட்டாங்க. என்னங்க இது இப்படி ஏமாற்றிட்டாங்களேன்னு நினச்சேன். இல்லைங்கய்யா கொஞ்சம் கொஞ்சமாக நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக பணங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்புகள்லாம் வரப்போகிறதுங்க. உங்களுக்கு பணிவாக நான் சொல்லக்கூடிய ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை உறுதியாக கும்பராசி அன்பர்கள் உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடமோ இல்லை முறையாக கட்டணம் செலுத்தி பார்ப்பீங்கன்னா கண்டிப்பாக எங்களை வந்து நீங்கள் பார்க்கலாம், எங்களை பயன்படுத்திக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி கோல்சார ரீதியாக இருக்கக்கூடிய சனி பகவானும் உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடியதை ஒப்பிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகளும் பரிகாரங்களும் செஞ்சுக்கும் போது நம்ம கும்பராசி அன்பர்களுக்கு நிறைய நன்மைகள் இருக்குங்கிறதுல மாறுபட்ட கருத்தே கிடையாது. ஏன்னா உங்களுக்கு இப்போ அவ்வளோ கஷ்டம், அந்த அஞ்சு வருஷன்றது படாத பாடுபடுத்தி இருக்குங்கிறத மறந்துட வேண்டாம். அதே போல தான் இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா மூணு ராஜ கிரகங்கள், அதாவது சனி பகவானும் சரி, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம குரு பகவானும் சரி, ராகு கேதுக்களும் சரி, இந்த மாதிரி ராகு பகவான் கேது பகவானும் சரி பெயர்ச்சிகள் ஆகிறதுனால தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகக்கூடிய பெயர்ச்சிங்கிறது ரொம்ப அதிமுக்கியமாக கருதப்படுதுங்க. இப்போ இருக்கக்கூடிய அமைப்புகளில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மட்டும் கரெக்டாக பிளான் பண்ணி கரெக்டாக மூவ் பண்ணி நீங்கள் போனீங்கன்னா இப்போ மிகப்பெரிய அளவில், அதாவது வேலையில் இருந்துட்டு இருக்கவங்க கூட முதலாளி ஆயிடுவீங்க. அதே மாதிரி பல கும்பராசி அன்பர்கள், அதாவது இந்த வயதிலிருந்து வயதுக்கு வந்து என்ன சொல்கிறதுனா இவங்களுக்கெல்லாம் குழந்தையே பிறக்காதுங்க அப்படின்னு சொன்னவங்க கூட குழந்தை பெற்றுருவாங்க. நான் இதை வந்து போன இதுலேயே கூட நான் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நிறைய சொல்லியிருப்பேன். விருச்சிக ராசி அன்பர்களுக்கும் தனுசு ராசி அன்பர்களுக்கும் போன சனி பெ சனி பெயர்ச்சி நம்ம வீடியோஸ் போய் பாருங்களேன், இதே வார்த்தை சொல்லியிருப்பேன். இப்போ அத்தனை பேர் எனக்கு கால் பண்ணி சொன்னாங்க, ரொம்ப எங்களுக்கே சொன்ன மாதிரியே நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ஜனனகால ஜாதகத்தையும் பார்த்தோம் சார், பார்க்கும்போது எங்களுக்கு வந்து குழந்தைகள் பிறந்துருச்சு அப்படின்னு சொன்னவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அது மாதிரி கும்பராசி அன்பர்கள் இந்த குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லி வருத்தப்படக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கெல்லாம் உறுதியாக சொல்கிறேன், உங்கள் வீட்டு சகோதரனாக சொல்கிறேன், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு நபராக நான் உங்கள் வீட்டிலேயே இருந்துகிட்ருக்கேன், சரிங்களா? அப்போது நம்ம வந்து எப்பயுமே நீங்கள் என்னை ஃபாலோ பண்ணக்கூடிய அன்பர்களுக்காக பாசத்தோடு சொல்கிறேன், சரிங்களா? உங்களுக்கு கும்பராசி அன்பர்களுக்கு பல குடும்பங்களில் வந்து புது குழந்தைக்கு பேர்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புகளும் நல்ல மகிழ்ச்சியான நிறைய நன்மைகளும் கிடைக்கக்கூடிய அமைப்புகள், மிக அற்புதமான விஷயங்களில் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டுங்க. பட் இருந்தாலும் நான் முன்னாடியே சொன்ன சர்க்காஸ்டிக்காக சொன்ன சர்க்காஸ்டிக்கானா நான் உங்களை சூசகமாக சொன்ன நிறைய விஷயங்களில் நீங்கள் அந்த தப்புகளை பண்ணாமல் இருந்தால் இத்தனை நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருந்துருக்கு அன்பர்களே. அதே மாதிரி சினிமா துறையில் இருக்கக்கூடிய அன்பர்கள், ஐம்பதுலேருந்து அறுபது வயசில் இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்கள், அரசியலில் இருக்கக்கூடிய அன்பர்கள், இந்த அமைப்புகளில் இருக்கக்கூடிய அன்பர்கள்லாம் வந்து அடுத்த லெவலில் வந்து ரொம்ப நல்லா போவீங்க. பட் நான் இங்கே நிறைய பேருக்கு நான் பாசமாக சொல்கிறது என்னென்னா, பேச்சினால் ஜெயிக்கக்கூடிய அன்பர்கள்லாம் பேச்சை மட்டும் கொஞ்சம் கவனமாக மட்டும் இப்போ பார்த்துக்கிறது வந்து உங்களுக்கு நிறைய அனுகூலத்தை கொடுக்க போகிறதுங்கிறதுல மாறுபட்ட கருத்தே கிடையாது அன்பர்களே. அதே மாதிரி பல நாள் பல நாள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரீசரில் வச்சு சாப்பிட்றேன், ஃப்ராசன் ஃபுட் சாப்பிட்றேன், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணாதீங்க. இது வந்து ஒவ்வாமையை ஏற்படுத்தும். ஒவ்வாமை ஏற்படுத்தும்னா தேவையில்லாத இந்த மாதிரி ஃப்ரீ ஃப்ராசன் பண்ணி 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 சாப்பிடக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு இது ஒரு தப்பான டைமாக போயிடும். அதனால் வந்து அந்த ரெடி டு ஈட்லாம் சாப்பிட்றத விட நீங்கள் வந்து அப்பப்போ குக் பண்ணி சாப்பிட்ற விஷயங்கள் நீங்கள் பண்ணிக்கிறது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும் கும்பராசி அன்பர்களே. அதே மாதிரி இடது பாகம், அதாவது that is ஆண்களாக இருக்கீங்கன்னா இடது பாக இடுப்புக்கு கீழே இருக்கக்கூடிய அமைப்புகளும், பெண்களாக இருந்தீங்கன்னா வலது பாகம் இந்த மாதிரி அடிபட்டால் அதுக்கு வந்து நீங்கள் ரொம்ப பயந்துக்க வேண்டாம். அது என்னைக்கு அடிபடுதோ அதுலேருந்து நாற்பத்தெட்டு நாளுக்கு அப்புறமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள்ல பாசிட்டிவான விஷயங்கள் உங்களுக்கு கிடச்சிரும்ன்றதுல மாறுபட்ட கருத்தே கிடையாது நண்பர்களே. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு என்ன? திருச்செந்தூர் முருகன். ஒருவேளை குழந்தைக்காக நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா திருச்செந்தூர் முருகனை விடக்கூடாது. திருச்செந்தூர் முருகனை வழிபட வழிபட நன்மை கிடைக்கும். ஆங்ஸைட்டி ப்ராப்ளம் வராமல் இருக்கிறதுக்கு பட்டீஸ்வரம் துர்கை அம்மனை வழிபட வழிபட உங்களுக்கு நன்மை கிடைக்கும். அதே மாதிரி மன உளைச்சல், இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா, நான் எப்படி இருந்தேன் தெரியுமா, அப்போ நான் இப்படி இருந்தேன் இப்படி இருந்தேன் அப்படின்னு முணங்கக்கூடிய கும்பராசி அன்பர்களாக நீங்கள் ஒருவேளை இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் யாரை வழிபட்டுக்கணும் அப்படின்னா மகாதேவரை. குறிப்பாக நீங்கள் திருவானைக்காவலில் இருக்கக்கூடிய ஜம்புநாத சுவாமியை வழிபட வழிபட நிறைய நன்மைகள் கிடைக்கும் நண்பர்களே. அதே மாதிரி உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை பார்க்கணும்னாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வழிகாட்டியாக இருந்துட்டு இருப்போம் நண்பர்களே.